ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து மார்ச் 8 உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு வந்து மாரத்தான் ஓட்டம் வச்சுருக்காங்க. 11 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு 2.5 கிலோமீட்ரு, 11 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு வந்து 5 கிலோமீட்டர் ஓட்டம் வச்சுருக்காங்க. 5 கிலோமீட்டர் ஓட்டம் எங்கன்னா முத்துமாலங்கோயிலேருந்து பூவிஜேஷ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வரைக்கும். 2.5 கிலோமீட்டர் ஓட்டம் வந்து பூவிஜேஷ் நர்சரி ஸ்கூல் ஊருக்குள்ளே இருக்குது. அதுலேருந்து அவுட்டரில் 2 கிலோமீட்டர் தாண்டி பூவிஜேஷ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, அங்கே வரைக்கும். இப்போ வந்து தனிஜிக்கு வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு 5 கிலோமீட்டர் ஓட்டம் வச்சுட்டாங்க. இப்போ தனிஜிக்கு வச்சுருக்காங்க. அதனால் நம்ம தள்ளி போய் பார்க்கலாம், அப்புறம் தனுஜி ஓடி வரதை பார்க்கலான்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணி நிற்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாரத்தான் ஓட்டத்தை பார்க்கலாம். தனுஜி எத்தனாவது ஆளாக வந்திருக்காங்கிறத பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
அன்னை வருவான் வருவான்.
இப்போ 2.5 கிலோமீட்டர் ஓட்டம் ஆரம்பிச்சிட்டு இவங்க ஜெயித்தவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் 3000 ரூபா, ரெண்டாவது பரிசு வந்து 2000 ரூபா, மூணாவது பரிசு வந்து 1000 ரூபா. அதுக்கப்புறம் உள்ள 10 நபர்களுக்கு வந்து 500 ரூபா பரிசு. அப்புறம் மிச்சம் எல்லாருக்குமே சான்றிதழ் வழங்கினாங்க. நம்ம அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தான் தனுஜி வருவான். நம்ம தனுஜியை பார்க்கலாம் வாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓடுறான், வாங்க பார்க்கலாம்.
தனுஜியை காணும்.
இந்த எனக்கு புது சைக்கிள் வேணும் சோபி மாதிரி. எனக்கு சோபி மாதிரி புது சைக்கிள் வேணும்ப்பா.
அந்த வாரம் தனுஜி நினைக்கிறேன்.
அப்ப எனக்கு சோபி மாதிரி புது சைக்கிள் வேணும்.
போயிட்டான், போயிருப்பான்.
இல்லை இல்லை,
நான் பார்க்கல, எங்கே வரான்?
எனக்கு சோபி மாதிரி புது சைக்கிள் வேணும்ப்பா.
இந்த வரம்பே தனுஜி திரும்பி தனுஜி அண்ணன் வரம்பரு, அண்ணன் வரம்பரு. தனுஜி ஓடல,
தனுஜி ஓடு, தனுஜி பறக்க பார்க்காம ஓடு.
பறக்க பறக்க திரும்பி திரும்பி பறக்க ஓடு, முன்ன பார்த்து ஓடிட்டே இரு.
போ, கிட்ட நெருங்கிட்ட,
ஓடு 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 ஓடு
அப்பா
ஓடு ஓடு.
லட்சன் ஓடு.
எனக்கு பின்னாடியே பாவம்.
தனுஜி ஓடு ஓடு, முடியும் ஓடு.
ஓடு ஓடு ஓடு, கிட்ட நெருங்கிட்ட.
அவ்வளோதான், கிட்ட வந்துட்டு பாரு ஸ்கூல் கிட்ட. ஓடு ஓடு,
சூப்பர், ஓடியா. வா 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 வா,
ஓடிடலாம் ஓடிடலாம், ஸ்கூல் கிட்ட வந்துட்டா.
ஓடு, கிட்ட நெருங்கிட்ட தம்பி.
ம் வெல் வெல். அவன் பேச மாட்டான்ல, அவன் ஓடதான் செய்வான்.
ஓடட்டும் அண்ணன், அங்கே ஸ்கூல் வச்சு பார்ப்போம்.
ஆ ஓடியான்னு சொல்ல அண்ணனே. ம் உன்னால முடியும் போடு. வா தம்பி வா
உன்னால முடியும்.
வா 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 தனுஜி வா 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 வா.
நின்னு அப்பதான் வருவான்.
எங்கே தான் போயிட்டு இருக்கான்? இதுக்கு மேலே எப்படி நிற்க?
அப்பா ஆ முன்னாடி போ.
வா வா, முடியும், கிட்ட வந்துட்ட, அவ்வளோதான்.
வா, கிட்ட வந்துட்ட. ஸ்கூல் பக்கத்தில் வந்துட்டு பாரு.
ம்
பேச மாட்டேங்குது.
ஓடு, பேசாம ஓடு நீ.
வேகம் ஓடுத, பேசாதல.
ஓடு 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 ஓடு
பார்த்து பார்த்து அவனை ஒன்று ரேஸ் வைக்கவும்.
ஓடு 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 தம்பி, கிட்ட வந்துட்ட, ஓடு.
அவ்வளோ போ.
வா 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 வா, இன்னும் கொஞ்சம் தான், கொஞ்சம் தான் வந்துரு.
பக்கத்தில் வந்துட்ட, கிட்ட நீட்ட நல்லா முடியும்.
ஓடு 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 ஓடு.
அம்மா ஓரமாக போயிடும்.
அண்ணா அந்தம்மா.
ஓடு ஓடு.
என்ன பைக்கு ஓரமாக விட்டு வரேன்.
ம். அப்புறம் 2.5 கிலோமீட்டர் தனிஞ்சு ஸ்கூலுக்கு ஓடி வந்துட்டான். எத்தனை ஆளாக வந்தான் அப்படின்னா 23வது ஆளாக வந்தான். அப்புறம் வந்தோடனே கீழே விழுந்துட்டான், கிறக்கமாகி கீழே விழுந்துட்டான். ஏன்னா காலையில் டீ குடித்தது மட்டும்தான் அவனுக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் ஓடிருக்கான், அவனால் முடியலை, வந்து கீழே விழுந்துட்டான், ரொம்ப கிறக்கமாயிட்டான். அதுக்கப்புறம் முகத்தில் தண்ணி தெளித்து உட்கார வச்சு தண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக இருந்தான். அதுக்கப்புறம் நான் தோற்றுட்டேனப்பா, நான் ஜெயிக்கலைல, நான் தோற்றுட்டேன்ல, 10வது ஆளுக்கு முன்னே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். 3வது ஆளாவது வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். தோற்றுட்டேன், நான் தோற்றுட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். ஒன்றும் பரவாயில்ல, இதான் ஃபஸ்ட் டைம் ஓடிருக்க, இனிமேல் நீ ஜெயிச்சிருவேன் அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்லி நானும் சொல்லி தேத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து வேலைக்கு போகணும், டைம் ஆகுதுன்னு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு சான்றிதழெல்லாம் வாங்கிட்டு பிள்ளைங்களெல்லாம் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பஸ்ஸில் தான் கூப்பிட்டு போனேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக என் வீடியோ பார்க்குறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் காட்டாது. Thank you friends. என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
Thank you. எல்லாரும் எங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.